வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களாக யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் பல எல்லா பத்திரிகை செய்தியிலும் முதன்மையான இடத்தை பிடித்த அரசியல் செய்தியும் கூட, அது மட்டுமல்ல இன்று வரைக்கும் கூட படு வைரலாக போகக்கூடிய அரசியல் செய்தியும் மதிப்புக்குரிய விஜய் அவர்களுடைய தலைமையிலான தமிழக வெற்றி கழக அரசியல் இயக்கத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சுமார் 50 ஆண்டு கால மெல் அனுபவம் பெற்ற திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் இணைந்ததே என்பதை யாரும் மறுக்க முடியாது. திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசியல் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் மட்டுமல்ல, மிகப்பெரிய திருப்புனை மாற்றத்தையும் தமிழக வெற்றி கழகம் பெற்றிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையில் இருவருடைய சேர்க்கை இணைவுக்கு அப்புறம் வருகிற 2026 நடைபெறக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது, அல்லது ஆட்சி அரியணை ஏறும் அளவிற்கு மிக ஒரு வெற்றி வாய்ப்பை தருமா என்பதைத்தான் இந்த வீடியோ வாயிலாக இருவருடைய ஜாதக ஆய்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். இங்கே நீங்கள் பார்க்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவருடைய ஜாதக ரீதியாக அமைப்பை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதுபோல் மதிப்புக்குரிய திரு செங்கோட்டை ஐயா அவர்களுடைய ஜாதக விளக்கம் என்பது அவருடைய பிறந்த கால வரலாறு அடிப்படையில் எடுக்கப்பட்ட அன்றைய காலகட்டத்தில் உள்ள கிரக நிலையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நிலையினுடைய அமைப்பை கொண்டு இருவருடைய வெற்றி வாய்ப்பிற்கு இவர் ஜாதக பாதக பலன்கள் எப்படி இருக்குது என்பதை நம்ம ஆய்வு செய்யும்போது, மதிப்புக்குரிய விஜய் ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி இருவருடைய அமைப்பின்படி கோச்சார நிலையில், அதாவது திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சேர்ந்த நாளில் உள்ள கோச்சார நிலையில் உள்ள கிரக அமைப்பை நீங்கள் பார்க்கிறீர்கள். அன்றைய தினம் குருவானவர் உச்சம் பெற்று கடகத்தில் இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இந்த குரு தான் இருவருடைய ஜாதக அமைப்பில் எந்த அளவுக்கு ஒற்று போகிறது என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். முதன்மையாக திரு செங்கோட்டையன் ஐயா அவருடைய ஜாதக அமைப்பின் ரீதியாக கிரக நிலையை தெரிந்து கொள்ளும்போது லக்கணத்தில் சுக்கிரன், 4ல் ராகு, 7ஆம் இடத்தில் சனி, 8இல் செவ்வாய், 10இல் கேது, 11ல் குரு, 12ல் சூரியன், சந்திரன், புதன். இந்த ஜாதக அமைப்பை கொண்ட திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சுமார் அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது 50 ஆண்டு கால அமைப்பில் பல முறை எம்எல்ஏ, பல முறை அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தொடர்ந்து அரசியலில் வெற்றி பெற்றுக்கொண்டு அமைச்சர் ரீதியெல்லாம் பெறணும்னா, அரசு அதிகாரம் பெறணும்னா, என மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி அவர்கள் அடிக்கடி கூறுவது, பௌர்ணமி யோக அமைப்பில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் சந்திர அதியோகம், அமாவாசை யோகத்தில் சுக்கிரன் குரு தொடர்பு இருப்பவர்கள், சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திரம் இருப்பவர்களாக மிகப்பெரிய உன்னத நிலை அடைய முடியும்னு சொல்லியிருப்பார்கள். ஆனால் திரு செங்கோட்டையன் ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பு பார்க்கும்போது மேலோட்டமாக பார்த்தால் அப்படி ஒன்றும் தெரியவில்லை. சற்று உள்நோக்கி ஆய்வு செய்யும்போது லக்கணத்திலே லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்கணம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த லக்கணத்திற்கு யோகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 5 10க்குரியவர் லக்கணத்தில் இருப்பது, லக்னாதிபதி 7ஆம் இடத்திலே திக்பலம் பெற்று லக்கணத்தை பார்ப்பது, அது மட்டுமல்ல நவக்கிரகங்களை முழுமுதற் சுபரான குரு சுக்கிரன் ஒரே நேர இருவரும் சேர்ந்து லக்னாதிபதியை பார்த்து பலம் பெற்றிருப்பதுதான் ஐயா அவருடைய அரசியல் வாழ்க்கையுடைய வெற்றிக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. அதற்கு மேலாக சிம்மம் சிம்மாதிபதி நிலையை பார்க்கும்போது இங்கே அமாவாசை போன்ற அமைப்பு தான் சூரியன் சந்திரன் தனுசு ராசியில் இருக்கிறது. இது எப்படி இந்த நிலையை கொடுத்தது என்று பார்க்கும்போது ஜோதிடத்திலே ஒரு சூட்சம் இருக்கின்றது. ஒரு பாவகரத்துக்கு முன்பின் இரு சுபகிரகங்கள் இருந்தால் அது சுப கத்தாரி யோகம் என்ற ஒரு நிலை வரும். அந்த அமைப்பில் இங்கே தனுசான குருவோட வீட்டில் சூரியன் சந்திரன் தன் நட்பு நிலையில் இருக்க நவக்கரங்களை இரு சுபர்களான குருவும் சுக்கிரனும் முன்பின் இருப்பதனால சுப கத்தாரி யோக நிலை அமைப்பை ஏற்படுத்தி அமாவாசை நீங்க அமாவாசை யோகமாக செயல்பட சூரியன் நல்ல வலுவான ஒரு நிலையை இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்போ பல சாதகங்களில் நாம் சிம்மம் சிம்மாதிபதி வலுப்பெறணும்னு நேரடியாகவும் தெரியும், இங்கே மறைமுகமாக பார்க்கும்போது தான் தெரியுது. திரு செங்கோட்டையன் அவர் சாதகத்தில் எல்லா கிரகங்களுமே நல்ல ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றன. அதுபோல் விஜய் அவருடைய ஜாதக அமைப்பின்படி கடக லக்கணத்திலே சந்திரன் எல்லாம் அமைப்பெற்றிருக்கிறது. கோச்சார குருவும் கூட லக்கணத்தில் இருப்பார் என்பது ஏற்கனவே நான் கூறிவிட்டேன். இருவருடைய ஜாதக அமைப்பின்படி தற்போது நடைபெறக்கூடிய திசைவானது விஜய் அவர்களுக்கு சுக்கிர திசை சனி புத்தி நடைபெறுகிறது. செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கு குரு திசை சுக்கிர புத்தி நடக்கிறது. இந்த கோச்சார குரு திரு செங்கோட்டையன் ஐயா அவர் ஜாதக அமைப்பின்படி கடக ராசிக்கு வரும்போது அங்கே லக்னாதிபதி இருக்கிறார். தற்போது நடைபெறக்கூடிய குருவையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்டு ஐந்தாம் பார்வையாக குருவுக்கும் லக்னத்தில் உள்ள சுக்கிரனுக்குமே அந்த உச்ச குருவுடைய பார்வை இந்த நாளன்று, அதாவது செங்கோட்டையன் ஐயா அவர்கள் தமிழக வெற்றி கழக இணைந்த நாளன்று இந்த மூன்றுக்கும் பார்வை இருப்பதனாலும், அதுபோல் விஜய் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே சந்திரன் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பில் உச்ச குருவாய் கோச்சாரத்தில் இருப்பதனால விஜய் அவர்களுக்கு நல்ல தலைமையிலான இந்த உச்சக்குரு என்பது நல்ல தலைமையிலான ஒரு லீடர் வழிகாட்டி இவருக்கு அமைய வேண்டும் என்பதை இந்த கோச்சார் நாளில் ஒரு 50 ஆண்டு காலம் மிகப்பெரிய அனுபவம் பெற்ற ஒரு நேர்மையுள்ள நல்ல பண்புள்ள ஒரு தலைவரை தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த கோச்சார குரு கொடுத்திருக்குது என்பதை நாம் இங்கே கோச்சார ரீதியாக உணர முடிகிறது என்பதில் மாற்றமே இல்லை. மேலும் இருவருடைய மெகா வெற்றிக்கு ஒரு கூடுதல் பலமாக இங்கு ஒரு கிரக சேர்க்கை ஒற்றுமையை காண முடிகிறது. திரு செங்கோட்டை ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி மகர லக்னத்திற்கு யோகத்தை தரக்கூடிய 5 10க்குரிய சுக்கிரன் லக்னத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பு. அதுபோல் திரு விஜய் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் கடக லக்னத்திற்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய 5 10 கூடிய செவ்வாய் லக்னத்திலே நீச்சபங்க யோகா அமைப்பில் இருப்பதும் கூடுதல் சிறப்பு. ஸோ இந்த கிரகநிலை ஒற்றுமை ஜாதக ரீதியாக அமைந்துள்ள அமைப்புகள் கோச்சார் ரீதியாக உள்ள சூழலாம் பார்க்கும்போது 2026 சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழ்நிலையும் மற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனத்தையும் கொடுப்பதற்கு அந்த கிரகநிலை ஒத்து போகிறதோ, இயற்கையே இயற்கையாக அமைந்து விட்டுகிறதோ என்பதைத்தான் இந்த இருவருடைய ஜாதக ஆய்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே எது எப்படி ஆயினும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு அப்புறம் மக்கள் கொடுக்கக்கூடிய மகேசன் தீர்ப்பை இறுதியாக ஏற்றுக்கொள்வோம்.